ஹே குழந்தைகளே! வகுப்பைச் சேர்ந்த தனு மற்றும் ரோஹன் பற்றிய ஒரு சுவாரஸ்யமான கதையை கேட்போம். பள்ளியில் சறுக்கு பலகை அருகில் ஒரு வேடிக்கையான விஷயம் நடக்கிறது. அவர்களின் ஆசிரியை பகிர்ந்து கொண்ட பழங்கால ஞானம் எப்படி அனைவருக்கும் ஒரு புத்திசாலித்தனமான பாடத்தை கற்றுக் கொடுத்தது என்று பாருங்கள். தந்திரசாலியாக இருப்பதை விட புத்திசாலியாக இருப்பது எப்படி சிறந்தது என்று அறிய தயாரா? ஆம். வகுப்பறை உற்சாகத்தால் நிறைந்திருந்தது. ஆசிரியை மீனா தன் கைகளை தட்டி அறிவித்தார், குழந்தைகளே, இடைவேளை நேரம். நீங்கள் வெளியே சென்று உங்கள் சிற்றுண்டிகளை சாப்பிட்டு விளையாடலாம். அனைவரும் சத்தமாக ஆரவாரம் செய்தனர். குழந்தைகள் தங்கள் வண்ணமயமான சிற்றுண்டி பெட்டிகளை எடுத்துக்கொண்டு விளையாட்டு மைதானத்திற்கு ஓடிச் சென்றதும் சிரிப்பொலி எதிரொலித்தது. விளையாட்டு மைதானத்தில் புதியதும் உற்சாகமானதுமான ஒன்று நின்றது. உயரமான, பளபளப்பான சறுக்கு பலகை மாயாஜால வானவில் வண்ணங்களில் வரையப்பட்டிருந்தது. குழந்தைகள் அதை முன்பு பார்த்ததில்லை. அது சூரிய ஒளியில் மின்னியது. அனைவரும் அதை முயற்சி செய்ய ஆவலுடன் காத்திருந்தனர். ஆனால் சறுக்கு பலகைக்கு பின்னால் ரோஹன் என்ற குறும்புக்கார சிறுவன் ஒளிந்திருந்தான். அவன் ஏற்கனவே தன் சிற்றுண்டியை முடித்துவிட்டான். ஆனாலும் அவனுக்கு இன்னும் பசியாக இருந்தது. எனக்கு இன்னும் கொஞ்சம் சிற்றுண்டி இருந்திருக்கலாமே, அவன் முணுமுணுத்தான். பிறகு அவன் தந்திரமாகச் சிரித்தான். காத்திரு. எனக்கு ஒரு புத்திசாலித்தனமான யோசனை இருக்கிறது. அன்றைய காலை, ரோஹன் ஒரு வண்ணமயமான அறிவிப்பை வரைந்து ரகசியமாக சறுக்கு பலகைக்கு அருகில் ஒட்டியிருந்தான். அதில், மாயாஜால சறுக்கு பலகை. சறுக்கி கீழே வந்து கூடுதல் சிற்றுண்டி பெறுங்கள். He he, அவன் கிகிலிட்டான், யார் இதை நம்புகிறார்கள் என்று பார்ப்போம். விரைவில் சில மாணவர்கள் அந்த அறிவிப்பை பார்த்தனர். ஆஹா! ஒரு மாயாஜால சறுக்கு பலகையா? அவர்களில் ஒருவன் உற்சாகத்தால் கண்கள் அகலமாக சொன்னான். நாம் இதை முயற்சி செய்வோம் என்று மற்றொருவன் கத்தினான். ஒவ்வொருவராக குழந்தைகள் மகிழ்ச்சியுடன் சறுக்கி கீழே வந்தனர், சிரித்து ஆரவாரம் செய்தனர். சறுக்குவதற்கு சற்று முன் அவர்கள் தங்கள் சிற்றுண்டி பெட்டிகளை சறுக்கு பலகைக்கு பின்னால் விட்டுச் சென்றனர். அவர்கள் கீழே சறுக்கியதும் கூடுதல் சிற்றுண்டி பெறுவார்கள் என்று நினைத்தனர். அனைவரும் கவனச்சிதறலாக இருந்தபோது ரோஹன் தனது மறைந்திருந்த இடத்திலிருந்து அமைதியாக வெளியே வந்தான். அவன் அவர்களின் சிற்றுண்டி பெட்டிகளை திறந்து வேகமாகச் சாப்பிடத் தொடங்கினான். ஒவ்வொரு கடியின் பின்னரும் மீண்டும் ஒளிந்து கொண்டான். ஆஹா! இதுதான் சிறந்த யோசனை. அவன் புன்னகையுடன் கிசுகிசுத்தான், திருடிய ஒவ்வொரு கடியையும் ரசித்தான். சிறிது நேரம் கழித்து, தனு என்ற புத்திசாலியும் ஆர்வமுள்ள பெண்ணும் சறுக்கு பலகைக்கு வந்தாள். அவள் ஒரு கணம் தயங்கினாள். மம். ஏன் இத்தனை மதிய உணவுப் பெட்டிகள் இங்கே கிடக்கின்றன? அவள் யோசித்தாள். பிறகு தரையில் சில தூசிகளை கவனித்தாள். அருகில் சென்று பார்த்தபோது சறுக்கு பலகைக்கு பின்னால் அசைவதைக் கண்டாள். தனது சறுக்கு பலகையைச் சுற்றி மெதுவாக நடந்து சென்று யாரோ ஒருவர் ஒளிந்திருப்பதை தனு கண்டாள்.
ஒரு நிமிடம், அவள் நினைத்தாள். சிற்றுண்டிகள் காணாமல் போகின்றன. ரோஹன் மட்டும்தானா அங்கே ஒளிந்திருக்கிறான்? அவள் கத்தவில்லை அல்லது கோபப்படவில்லை. மாறாக, அவள் அமைதியாக ஆசிரியை மீனாவிடம் சென்று தான் பார்த்ததை கிசுகிசுத்தாள். ஆசிரியை மீனா தனுவை சறுக்கு பலகைக்கு அழைத்துச் சென்றார். அவர் உறுதியாக கூப்பிட்டார், ரோஹன், நீ இங்கே என்ன செய்கிறாய்? ரோஹன் ஆச்சரியத்தில் துள்ளி குதித்தான். மம், நான் சறுக்கு பலகையை பாதுகாத்துக் கொண்டிருந்தேன். அவன் பதட்டமாக முணுமுணுத்தான். தனு வண்ணமயமான அறிவிப்பை காட்டினாள். மேடம், அவன் எங்களை ஏமாற்ற இந்த போலியான அறிவிப்பை உருவாக்கினான். நாங்கள் சறுக்கும் போது அவன் எங்கள் சிற்றுண்டிகளை எடுத்தான். ஆசிரியை மீனா அறிவிப்பை பார்த்தார், பிறகு ரோஹனை பார்த்தார். அவர் மெதுவாக பெருமூச்சுவிட்டு, ரோஹன், உன் நண்பர்களை ஏமாற்றுவது சரியல்ல. உனக்கு பசியாக இருந்தால் நீ அவர்களை அல்லது என்னை கேட்டிருக்கலாம். அனுமதி இல்லாமல் எதையாவது எடுப்பது ஒருபோதும் சரியான காரியம் அல்ல. ரோஹன் வெட்கப்பட்டு கீழே பார்த்தான். மன்னித்து விடுங்கள், மேடம். நான் யாரையும் காயப்படுத்த விரும்பவில்லை. எனக்கு இன்னும் சிற்றுண்டி தேவைப்பட்டது. ஆசிரியை மீனா மென்மையாக புன்னகைத்தார். நாம் அனைவரும் தவறு செய்கிறோம், ரோஹன். ஆனால் அவற்றிடமிருந்து கற்றுக்கொள்வதே முக்கியம். பின்னர் ஆசிரியை மீனா கூறினார், இது பஞ்சதந்திரத்திலிருந்து ஒரு பழைய கதையை எனக்கு நினைவூட்டுகிறது. நீங்கள் அனைவரும் அதை கேட்க விரும்புகிறீர்களா? அனைத்து குழந்தைகளும் ஆவலுடன் தலையசைத்தன. எனவே அவர் தொடங்கினார். முட்டாள் சிங்கம் மற்றும் புத்திசாலித்தனமான நரி. ஒரு காலத்தில் அடர்ந்த மற்றும் பழமையான காட்டில் வலிமையான ஆனால் வயதான ஒரு சிங்கம் வாழ்ந்தது. அதன் பெயர் சிம்ஹா. அது ஒரு காலத்தில் காட்டு ராஜாவாக இருந்தது. ஆனால் இப்போது அது வயதாகி, சோம்பேறியாகி, சோர்வடைந்துவிட்டது. வேட்டையாடுவது அதற்கு இனி எளிதாக இல்லை. ஒரு நாள் சிம்ஹா ஒரு பெரிய ஆலமரத்தின் கீழ் அமர்ந்து யோசித்தது. என்னால் இனி ஓடி என் இரையை பிடிக்க முடியாது. ஆனால் நான் இன்னும் அனைத்து விலங்குகளாலும் அஞ்சப்படுகிறேன். ஏன் என் பெயரையும் பலத்தையும் புத்திசாலித்தனமாக பயன்படுத்தக்கூடாது? எனவே அது ஒரு தந்திரத்தை கண்டுபிடித்தது. சிம்ஹா காடு முழுவதும் செய்தியை பரப்பியது. பெரிய சிங்கம் இப்போது ஒரு துறவி. அது வேட்டையாடுவதை கைவிட்டுவிட்டது. யார் பார்க்க வந்தாலும் அவர்களுக்கு ஆசிர்வாதம் அளிக்கும். விலங்குகள் ஆச்சரியப்பட்டன. ஒரு சிங்கம் துறவியாக மாறுகிறதா? ஆர்வமும் நம்பிக்கையும் கொண்டு அவை ஒவ்வொன்றாக அதை சந்திக்க வரத் தொடங்கின. ஆனால் அவை அதன் குகைக்குள் நுழைந்தவுடன் அது பாய்ந்து அவற்றை சாப்பிட்டது. நாள்தோறும் விலங்குகள் காணாமல் போயின. ஆனால் என்ன நடக்கிறது என்று யாருக்கும் தெரியவில்லை. ஒரு நாள் சதுரா என்ற புத்திசாலித்தனமான வயதான நரிக்கு சந்தேகம் வந்தது. ஏன் எல்லா விலங்குகளும் சிங்கத்திடம் சென்று திரும்பவே இல்லை? அவள் யோசித்தாள். எனவே சதுரா விசாரிக்க முடிவு செய்தாள். ஆனால் புத்திசாலியாக இருந்ததால் அவள் நேரடியாக குகைக்குள் செல்லவில்லை. அவள் வெளியே நின்று கவனமாக பார்த்தாள். அவள் விசித்திரமான ஒன்றை கவனித்தாள். குகைக்குள் நுழையும் பல கால்தடங்கள் இருந்தன. ஆனால் வெளியே வரும் தடங்கள் எதுவும் இல்லை.
சதுரா தனக்குள்ளேயே சிரித்துக்கொண்டு பாதுகாப்பான தூரத்திலிருந்து சிங்கத்தை அழைத்தது. ஓ புத்திசாலித்தனமான மற்றும் புனித சிங்கமே! உங்கள் பெருமையைப் பற்றி கேள்விப்பட்டேன், உங்கள் ஆசீர்வாதம் தேவைப்பட்டது. ஆனால் உள்ளே செல்லும் கால்தடங்கள் மட்டுமே உள்ளன, வெளியே வரும் தடங்கள் எதுவும் இல்லை. நீங்கள் மற்றவர்களை ஏமாற்றலாம், ஆனால் இந்த புத்திசாலித்தனமான நரியை ஏமாற்ற முடியாது. இதைக் கேட்ட சிம்ஹா கோபத்தில் கர்ஜித்தது, ஆனால் சதுராவை பின்தொடர அது மிகவும் வயதாகிவிட்டது. அன்றிலிருந்து, காட்டில் உள்ள அனைத்து விலங்குகளும் சிங்கத்தின் குகையைத் தவிர்த்தன. அது தனியாகவும் பசியுடனும் இருந்தது, அதன் சொந்த பேராசையால் ஏமாற்றப்பட்டு, புத்திசாலித்தனமான நரியால் தோற்கடிக்கப்பட்டது. உங்கள் மனதை புத்திசாலித்தனமாக பயன்படுத்துவது பலத்தை விட சக்தி வாய்ந்தது. சில சமயங்களில் அறிகுறிகளை கவனிப்பது உங்கள் உயிரை காப்பாற்றும். ஞானமும் புத்திசாலித்தனமான சிந்தனையும் மிருக பலத்தை வெல்லும். ஆசிரியை மீனா குழந்தைகளை பார்த்து புன்னகைத்து மேலும் கூறினார், தனு புத்திசாலித்தனமான நரியைப் போலவே தன் மூளையையும் இதயத்தையும் பயன்படுத்தினாள். அவள் கவனம் செலுத்தினாள், கேள்விகள் கேட்டாள், அனைவருக்கும் உதவினாள். நாமும் நிஜ வாழ்க்கையிலும் அப்படித்தான் புத்திசாலித்தனமாக இருப்போம். வகுப்பறைக்கு திரும்பி, ரோஹன் எழுந்து நின்று, நான் அனைவரிடமும் உண்மையிலேயே மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். நான் இனி அப்படிச் செய்ய மாட்டேன். அடுத்த முறை, நான் கேட்பேன் அல்லது எனது சிற்றுண்டிகளை பகிர்ந்து கொள்வேன் என்றான். குழந்தைகள் தலையசைத்தனர் மற்றும் தனு அவனை பார்த்து புன்னகைத்தாள். பரவாயில்லை, ரோஹன். இனிமேல் நாம் அனைவரும் பகிர்ந்து கொள்வோம், ஒருவரையொருவர் ஏமாற்றிக் கொள்ளக்கூடாது. அனைவரும் கைதட்டி புன்னகைத்தனர். அன்றிலிருந்து, வகுப்பு 2Bயில் சிற்றுண்டி நேரம் மிகவும் வேடிக்கையாக மாறியது. சிரிப்பு, பகிர்வு மற்றும் இனி போலியான அறிவிப்புகள் இல்லை. கதையின் நீதி: நீங்கள் படிக்கும் அல்லது பார்க்கும் எல்லாவற்றையும் நம்பாதீர்கள். தனு, புத்திசாலித்தனமான குழந்தையைப் போலவே உங்கள் கண்கள், உங்கள் மூளை மற்றும் உங்கள் இதயத்தை பயன்படுத்துங்கள். பார்த்ததற்கு நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால், ஞானமும் சாகசமும் நிறைந்த மேலும் சுவாரஸ்யமான கதைகளுக்கு லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த முறை சந்திப்போம்.